Good morning friends, நான் உங்கள் Jeno ma'am. Welcome to KJP tailoring. இப்போ நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து செஞ்சிட்ருக்கோம். அது பல மணியில் செய்கிறாங்க, ஆனால் எல்லாம் கருத்து போயிடுது. நம்ம வந்து வெறும் பவள மணியிலே நம்ம செய்ய ட்ரை பண்ணுறோம் மோஸ்ட்லி. இந்த பாருங்கள், இந்த மணி வச்சு தான் நம்ம நிறையா செய்கிறோம். இதில் ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடும். இந்த ஹோல்ஸை வந்து நம்ம செஞ்சு கட்டிட்டோம்னாலே அது எத்தனை வருஷம்னாலும் இந்த பளபளப்பும் போகாது, புரியுதுங்களா? இந்த ஷைனிங்கும் போகாது, கீழேயும் கொட்டாது. ஓகேவா? இங்கே பாருங்கள், நமக்கு இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ப்ளவுஸு ஃபுல்லாக நம்ம என்ன டிசைன் கேட்குறாங்களோ கஸ்டமரு நம்ம அதை செய்ய போகிறோம். அதனால் இப்போ கழுத்தில் மட்டும் நம்ம வந்து அழகாக அப்படி ரவுண்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு பேக்கில் வந்து நம்மளாக ஒரு இது வச்சு இந்த மணியை வந்து முதுகில் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டை வச்சு தான் அந்த காலத்து படத்துலலாம் ஜிகு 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 ஜிகுன்னு போடுவாங்களே, பார்த்தீங்களா? ஜிகு ஜிகுன்னு அந்த மாதிரி வந்து போட்டுப்பாங்க. இப்போ நம்ம இதை எப்படி கஷ்டப்பட்டு நம்ம இதை கட்டியிருக்கோம்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது முதுகில் குத்தாது. வெறும் ப்ளவுஸில் வந்து சிங்கிள் துணியில் வந்து நம்ம கட்டணும்னா அருந்தா கூட திரும்ப நம்ம அதை வந்து கட்ட முடியாது வேறு மணி வச்சு. ஸோ நம்ம lining blouse full and full ready பண்ணிடணும். பாருங்கள், கழுத்து பாருங்கள், lining blouse full and full ready பண்ணிடணும். அப்படி ரெடி பண்ணின பிறகு தான் நம்ம இந்த மணியை தைக்கணும். இது பல வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் தைச்சதை வந்து லைவில் கூட நான் போட்டிருக்கேன். இப்போ வாங்க, இதை எப்படி தைக்கிறது நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இந்த மணியை வச்சு கையிலே நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இங்கே ரெண்டு மணி வந்து ஸ்பாயில் ஆகிருக்கு. நம்ம இங்கே ரெண்டு மணி கட்டணும். இப்போ உள்ளார இந்த இடத்துல மணி கட்டணும். இப்போ பாருங்கள், இதை நம்ம வந்து அப்புறம் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ பிரிண்ட்டு வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இந்த சைடு கவர் பண்ணிட்டோம். இந்த சைடு நம்ம பிரிண்ட்டு ஃபுல்லாக தைக்கணும். ஏன்னா சப்போஸ் புடவை வந்து சிங்கிளாக போடுறோன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ எப்படி இதை நம்ம தைக்க போகிறோன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மணியிலேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். சாரி வந்து சிங்கிளாக போட்டோம்னா இங்கே பாருங்கள், சாரி வந்து சிங்கிளாக போட்டோம்னா நம்ம கழுத்து ஃபுல்லாக அந்த மணி இருந்தால் தான் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது இங்கே பாருங்கள், அந்த ஓட்டை திரும்ப உள்ளே விடணும். இவ்வளோ மணி இப்படி தான் நம்ம கட்டியிருக்கோம். இங்கே பாருங்கள், திருப்பிட்டு குத்துன இடத்துல நம்ம இப்போ வந்து ஊக்கு குத்தி நம்ம இங்கே பாருங்கள் முடிச்சு போட போகிறோம். போட்டலைங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், அடியிலையே குத்தி வரணும். அடியில் குத்தி ஊசி எடுத்துட்டேன். ஊசி எடுத்து இங்கே ஓட்டையில் எங்கே இருக்கோ ஓட்டை அதில் குத்தணும். குத்தியாச்சு. இங்கே பாருங்கள், இதை கரெக்டாக அழுத்தி இப்படி செட் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு அப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி கை வச்சு அமுக்கிக்கிட்டு இப்படி திருப்பிடணும். திருப்பிட்டு அந்த இடத்துல இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ ஒன்று நம்ம தைச்சிட்டோம் கரெக்டாக. இங்கே பாருங்கள், தைச்சிட்டோம் இல்லைங்களா? தைச்சிட்டோம். படு வந்து இந்த ஊசி நூல் கீழே இருக்குது, நூல் அடுத்தது இங்கே இருக்குது பாருங்கள். ஊசியை இப்படி எடுத்து வரணும். ஊசியை எப்படி எடுத்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு பொசிஷன் வச்சுருக்கோம். இந்த பட்டையானது வந்து மேலே இருக்குது, இந்த கூர்மையில் இருக்குது. இப்போ கீழே ஊசியை குத்தி இருக்கிறதுனால கூர்மையானதை தான் இந்த ஊசியில் விடணும். பாருங்கள், கூர்மையானதை தான் ஊசியில் விடணும். ஊசியில் விட்டாச்சா? விட்டுட்டு அப்படி பிடிச்சிக்கணும். பாருங்கள், திரும்ப கீழே இருந்து ஊசி அதில் கொண்டு வந்து இந்த ஓட்டையை வச்சு, ஓட்டையில் வைக்கலைன்னா கூட நீங்கள் வந்து ஊசி எடுத்துட்டு திரும்ப அந்த ஓட்டையில் நம்ம குத்தி அதை எடுத்து வந்துடலாம். இங்கே பாருங்கள், ஓட்டையில் குத்திட்டு செட் பண்ணியாச்சு அழகா. எப்படி செட் பண்ணிட்டேன் இல்லைங்களா? இப்போ திருப்பிட்டு அந்த இடத்துல தைக்கணும். பாருங்கள், அப்படி முடிச்சு போட்டு தைக்கணும். தைச்சி இங்கே பாருங்கள், தைச்சாச்சா? இப்போ அடுத்தது இங்கே பாருங்கள். பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் அழகாக ஒன்று ஒன்றா வந்து நம்ம செஞ்சு இதை நம்ம லெவல் பண்ணணும். கொண்டுக்கிட்டு வந்து இந்த பாருங்கள், அழகாக எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். ஆரி ஒர்க்கு ஒரு ஒரு மணியாக நம்ம அழகாக கட்டி இப்போ இதை வந்து ரொம்ப அழகாக இந்த மணியை வச்சு தான் நம்ம இதை கட்டியிருக்கோம். இந்த பார்டர் கூட நம்ம செட் பண்ண போகிறோம். சரியா? இது தேவையான மெட்டீரியல், நூல், ஊசி, இந்த பாருங்கள், ஊசி நூல் எல்லாமே செட்டாக இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸு பாதி ஒர்க்கு தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் பாதி ஒர்க்கு வந்து நம்ம அப்புறமே தான் இது நமக்கு ரெடி ஆகும். சரிங்களா? நமக்கு அப்புறம் தான் இன்னும் ரெடி ஆகும். இது ஃபுல் ஒர்க்கு அடுத்த வீடியோ, இதோட பாகம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவும் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவை பாருங்கள், இது எப்படி தைக்கிறேன்னு ஒன்று ஒன்றா பாருங்கள். அழகாக ஆரி ஒர்க்கு செமைய சட்டை ஃபுல்லாக இதை தைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நீங்கள் என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரி ஒர்க்கு அருமையாக நான் பக்காவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Okay, bye bye. என் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye. Thank you friends.